வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kerala lottery guessing இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, அக்ஷயா ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வின்னிங் தான் இன்றைக்கி வரும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. நம்ம என்ன சொன்னால், ஏ போர்டு வந்து பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக நமக்கு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0 நமக்கு ஆடிருந்தாங்க, ஒரு அருமையான வின்னிங். அதே மாதிரி நம்ம நேற்று எது போடுறீங்களோ இல்லையோ, நீங்கள் கண்டிப்பாக ரெண்டாம் நம்பரை போடுங்க, கட்டாயமாக வின்னிங் வரும் நம்ம நேற்று சொன்னோம். ஏன் சொன்னோம் அப்படின்னா, நாலாம் நம்பருக்கு அதிகபட்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் உங்களுக்கு என்ன வரும்னா ரெண்டாம் நம்பர் தான் வரும். அதை நான் தெளிவாக சொல்லி தான் நேற்று கொடுத்தேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அருமையாக இன்றைக்கி வின்னிங் எடுத்துருக்கலாம். அதே சேம் நம்பர் தான். இங்கே பாருங்கள், ஒன்றுமே பெரிய மேட்டர் கிடையாது. நீங்கள் என்னென்னா, நம்ம என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் ஆட்டம் உண்டு. அப்படி இல்லைன்னா அதோடைய பவர் ஏழாம் நம்பர் தான் ஆட்டம் உண்டு. நீங்கள் தயவு செய்து எடுத்து போடுங்கன்னு தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு செமையாக ஒரு வின்னிங் கிடச்சிது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின் வின் கம்பெனியோட ட்ரா இருக்குது, சரிங்களா? நாளைக்கு வந்து வின் வின் கம்பெனியில் எத்தனாவது ட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 775 ஆறாவது ட்ரா, சரிங்களா? 776வது ட்ரா, சரிங்களா? அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு நாளைக்கு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்னும் பேட்டர்ன் இன்னும் வந்து உங்களுக்கு நமக்கு என்ன வரல அப்படின்னா உங்களுக்கு சார்ட் வரல. சார்ட் வந்தால் தான் நமக்கு அடுத்த வாரத்து எப்படி வருது தெரியும், சரிங்களா? இதை வந்து நமக்கு நாளைக்கு வின் வின் கம்பெனியில் நமக்கு என்ன ஆட போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின் வின் கம்பெனி நமக்கு போன வாரம் என்ன ஆடிருந்தாங்கன்னா 639 அப்படின்னு ஆடிருந்தாங்க. அதுக்கு முதல் வாரம் வந்து நமக்கு 210ன்னு ஆடிருந்தாங்க. 210, 210, 639, சரிங்களா? அதே மாதிரி அடுத்த வின்வின்ல நமக்கு என்ன ஆடினாங்கன்னா 889 அப்படின்னு ஆடினாங்க. அதுக்கு முதல் வாரம் நமக்கு 495ன்னு ஆடினாங்க. இதில் வந்து நமக்கு எத்தனை ரிசல்ட்டு கிடச்சிருக்கு? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. 4 ரிசல்ட் வந்து நமக்கு வின்வின்ல கிடச்சிருக்கு. இதை பேச அடிப்படையை வச்சு நாளைக்கு, அதாவது நமக்கு 495 அப்படிங்கிற நம்பரில், அதுக்கு அடுத்தது வந்து 889, அதுக்கடுத்து 210, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வின்வின்ல 639, அவ்வளோதான், சரிங்க. அந்த 4 ரிசல்ட்டுமே எதுக்காக சம்மந்தம் இருக்கான்னா எந்த நம்பரும் எந்த நம்பருக்கும் சம்மந்தம் இல்லை இல்லையா? அப்போ சம்மந்தம் இல்லாத நம்பர் தான் நமக்கு வின்வின்ல கொடுப்பாங்க. அப்போ நாளைக்கு வின்வின்ல கொடுக்கக்கூடிய நம்பர் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம், சரிங்களா? இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு ஏ போர்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் என்ன அப்படின்னா, ஏ போர்டில் 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. எதனாலனா நாளைக்கு 0க்கு 3 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு 0க்கு 3 நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன்னா 0 வந்தாலே மேக்ஸிமம் 3 நம்பர். ஏன்னா 0க்கு 8ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. மேலே கவனம் பார்த்தீங்கன்னா தெரியும், 0க்கு 8 அப்படின்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே சேம் டைம் வந்து 0க்கு 3 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், சரிங்களா? அது மாதிரி தான் நமக்கு அடுத்த மாதம் வரப்போகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 4 6 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம பார்க்கணும். அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா போன மாதம் வந்து நமக்கு 9 நம்பர் ஏ போர்டில் கொடுத்தாங்க. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது 9 நம்பர் வச்சுட்டாங்கன்னா பெரிய நம்பர், அதை விட சின்ன நம்பர் நமக்கு என்ன இருக்குது? 3ஆம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக 0க்கு 3ங்கிற, அதாவது இப்போ 0 வருது அப்படின்னா 0வுக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் என்னென்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்லிடலாம். சரிங்களா? சிம்பிளாக வந்து நமக்கு 6ஆம் நம்பர் வரும், 4ஆம் நம்பர் வரும். சரிங்களா? 0வுக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் இதுதான் அதிகமாக வரும். அதே மாதிரி இதோட பவர் அப்படியே எப்படி வரும்னா அப்புறம் அதே மாதிரி இன்னொன்று 2ஆம் நம்பர். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக 0வுக்கு வரும். 2ஆம் நம்பர்னால் 2ஆம் நம்பர் மட்டுமே கிடையாது. உங்களுக்கு வந்து எப்படி வரும் அப்படின்னா சேம் டைம் 3ஆம் நம்பர் இப்படி கூட வரும். 3ஆம் நம்பர் வரும், இதே சேம் டைம் இப்படி வந்துச்சுன்னா அப்படி வரும். அதே மாதிரி 0வுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோடைய பவர் என்ன வரும், 1ஆம் நம்பர் இதோடைய பவர் என்ன வரும், 9ஆம் நம்பர் இதோடைய பவர் என்ன வரும், 8ஆம் நம்பர். இந்த மாத கணக்கு. சரிங்களா? இது உங்களுக்கு எப்படி தான் வந்து மேட்ச் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்துக்கோங்க. அதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த நம்பர் ஏதாவது வந்து 0 வந்தால் இந்த 4 நம்பர் கண்டிப்பாக வரும். இந்த 4 நம்பர் 0வுக்கு அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் 4 7, அதே மாதிரி 3 6. இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இது வந்துச்சுனாலே அடுத்தது அப்படியே அதோட பவர் எடுத்து வச்சிங்கன்னா இந்த நம்பர் இப்படி 0 வந்துச்சு இப்படி வருது அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்மேட்டில் எப்படி காமிக்கணும்னா ஒரு ஃபார்மேட்டில் 9 வரும், 7 வரும், 8 வரும், 1ஆம் நம்பர் வரும், இப்படி தான் வரும். சரிங்க? இந்த 4 நம்பர் தொடர்ந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே வருமே தவிர வேறு எதுவும் மாறி வராது. திரும்ப திரும்ப நமக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்க நம்பர் இதுதான். சரிங்களா? இதில் நமக்கு இந்த டைம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் 0க்கு 3 0க்கு 6. சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா இது வந்து பேசிக்காக நமக்கு தெரியும். 0 வந்துச்சு அப்படின்னா எந்த நம்பருக்கும் கீழே வருதுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ 4க்கும் கீழே 0 வருதா இல்லை 5க்கும் கீழே 0 வருதாங்கிறது ஒரு அடிப்படை காரணம். அதெல்லாம் வச்சு தான் நம்ம இதை கொண்டு வர முடியும், இல்லைன்னா கொண்டு வர முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நம்பர் வந்து அதுக்கு கீழே வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்பர் வரும், இல்லைன்னா மாறி வரவே வராது. சரிங்களா? அது ஒரு கணக்கு மாதிரி வரும் அப்படியே. சரிங்களா? அது மாதிரி நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 3 6ங்க 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா 2ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் செட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு 2ஆம் நம்பருக்கு தான் 1ஆம் நம்பர் செட் ஆக போகுது. ஏன்னா போன மாதம் பூராமே 1ஆம் நம்பர் வந்து நமக்கு எப்போ அடிச்சுக்கிறாங்க, ஒரே இங்கே ஒரு டைம் அடிச்சுக்கிறாங்க, இங்கே ஒரு டைம் அடிச்சுக்கிறாங்க. 1ஆம் நம்பர் 910 210, வேறு எங்கேயுமே 1ஆம் நம்பர் கிடையவே கிடையாது. இந்த மாதமே முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இதில் 11 நாள் ஆக போகுது. அதே மாதிரி அதில் ஒரு 7 நாள் அப்படி பார்க்கும்போது ஒரு நமக்கு 2 டைம் ஒரு மாதத்தில் 2 டைம் தான் நமக்கு ஆடிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அடுத்த ட்ராவில் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு மாதம் ஃபஸ்ட்லேயே 1ஆம் நம்பர் தான் வைக்கணும். அப்படியான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா 2ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக கிடைக்கக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பர் தான் கிடைக்கிது நாளைக்கு. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து பாருங்கள். ஏங்க வருது அப்படின்னா இந்த இங்கே வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 1ங்கிற நம்பர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த 7க்கு 1ங்கிற நம்பர் கொடுத்துட்டாலே அடுத்தது வந்து என்ன வரும்னா 2க்கு 1 தான் வரும், 2க்கு 1 1க்கு 2 தான் வரும். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது 2க்கு 1 1க்கு 2 வருதான்னு பாருங்கள். வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது நாளைக்கு. அந்த மாதிரி மோஸ்ட் ஆஃப் the time வந்து அடிச்சிருவாங்க. அது ரொம்ப ரேரான நம்பரு. அது நாளைக்கு நம்ம கணக்கில் வர்றது ரொம்ப ரொம்ப ரேராகவே இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதா அப்படின்னு. வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 2ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும் அப்படின்னு எனக்கு திரும்ப திரும்ப காமிக்குது. உங்கள் கணக்கில் அது மாதிரி வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பர்.
நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பி போர்டில் தான் நாலாம் நம்பர் கிடைக்கிது. எதனால் நாலாம் நம்பர்னால் ரெண்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் நாலாம் நம்பர் தான் வரும். நம்ம நேற்று தான் சொன்னோம், 4க்கு 2 தாங்க ஆடுவாங்க. ஏன் ஆடுவாங்க அப்படின்னா நாலாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் 2 7, இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதுதான் நம்ம எதிர்பார்த்தோம், அது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதே சேம் டைம் தான் இன்றைக்கி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஒன்று வந்தால் ஒன்றாம் நம்பர் வரணும், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் தான் வரணும். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னென்ன காரணம்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இது வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 424 வரணும், இல்லை 421 வரணும். 421, ஏன்னா ஏற்கனவே வந்து 425 நிறைய நம்பர், அது 427 பேஸ் பண்ணி நிறைய நம்பர் வந்துருச்சு. அதே சேம் டைம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 426 நிறைய நம்பர்கள் அது 426 பேஸ் பண்ணி வந்துருச்சு. அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு நம்பரே கொடுக்குறோமே தவிர இல்லைன்னா கொடுக்க மாட்டோம், சரிங்களா? இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம். 426 வரணும், 24 வரணும், இல்லை 21 வரணும், அவ்வளோதான். சேம் டைம் வேறு எதுவும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. 4 நம்பரு பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், சரிங்களா? உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? சி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0 கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். எதனால் 0னா 7க்கு 0, 0க்கு 7, சரிங்களா? அந்த மாதிரி ஆடக்கான வாய்ப்பு. ஏன்னா போன மாதம் பெரிய நம்பர் வச்சாங்க, 4 1 9 4 9ன்னு வச்சாங்க, 944 49ன்னு வச்சாங்க, 949 நமக்கு வச்சாங்க போன வாரம். இங்கே அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த வாரம் கொஞ்சம் சின்ன நம்பர் தான் ஆடணும். அதுக்கான வாய்ப்புகள் தான் எனக்கு இருக்குது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். திரும்ப வந்து 0 கொண்டாந்து அதே இடத்துல வைக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து 0 0 5 தான் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதை வச்சு பார்க்கும்போது மேக்ஸிமம் நமக்கு சி போர்டில் வந்து அந்த ட்ரையல் நம்பரை மென்ஷன் பண்ணியே தீரணும். வின் வின் கம்பெனி, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் எப்போயாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பர் எடுத்து வந்து சி போர்டில் மென்ஷன் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நாளைக்கு வந்த சி போர்டில் வந்து 0 அல்லது 5ங்கிறத நம்ம சி போர்டில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எப்படி 7க்கு 0 7க்கு 5 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதை தான் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி நம்பர்கள் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது 6, அதாவது 0 7 5, இதை 0 7 0 அது மாதிரி வந்து விழுந்துடும். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். நான் நினைக்கிறேன்னா 310ன்னு ஆடலாம், இல்லை வந்து உங்களுக்கு 645 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு 7ஆம் நம்பரு கொஞ்சம் பெஸ்ட்டாகவே வரும். எதனால் அங்கே 7ஆம் நம்பர் வருது அப்படின்னா, இது வின் வின் கம்பெனி. 7ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இல்லாமல் ஆடவே மாட்டாங்க. அது எப்பயுமே பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பரு. எப்பயாச்சும் ஒரு ட்ராவில் தான் மிஸ் ஆகுமே தவிர மற்றபடி எப்பயாச்சும் ஒரு டைம் மாதத்தில் வந்து ஒரு 4ஆம் நம்பரு ஒரு 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் இல்லாமல் ஆடவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப ரேராக தான் வந்து வரும். அப்படின்னா இந்த நம்பர் வைக்காமல் விடவே மாட்டாங்க எப்போயுமே. அந்த மாதிரி விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த மாதிரி உங்கள் கணக்கில் வருது 4 7 2 இந்த மாதிரி நம்பர்களாக வரும். மேக்ஸ் ஆகுது, 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர்லாம் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.